தொகு பரப்புரை கூட்டத்தில் சாயல்குடியில் கூறியிருக்கிற உறவு அனைவருக்கும் அன்பு வணக்கம் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு இந்த தேர்தல் ஆணையம் இந்த சின்னத்தை ஒதுக்கியது என்று இந்த மைக் சாதாரண மைக் அல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு இதே சாயல் குடியில் இருபத்தைந்து வயது இளைஞர் ஒருவர் மூன்று மணி நேரம் தன்னுடைய கண்ணீர் பேச்சை துவங்கி இந்தியாவுடைய நாடாளுமன்றம் சட்டமன்றம் என்று தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் உரை நீர்த்தி வீரமற்ற விவேகம் கோலைத்தனம் விவேகமற்ற வீரம் முரட்டுத்தனம் என்று முழங்கி தன்னுடைய சொத்து பத்துக்களை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு எழுதி கொடுத்து ஓட்டுக்கு பணம் கொடுப்பவன் பாவி அந்த பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போடுவன் தேச துரோகி என்று விளங்கிய எங்களுடைய தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் பேசிய மைக் இந்த மைக் தான் இதே சாயல் குடியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு எங்களுடைய தாத்தா பேசிய மைக் இன்றைக்கு பேரன் சீமான் கையிலே கிடைத்திருக்கிறது அதே போல அரசியல் என்பது மக்களுக்கான தேவையும் அதற்கான சேவையும் என்று இரண்டு முறை முதலமைச்சராக இருந்து நாட்டிலே கரைப்படாத கரங்களுக்கு சொந்த வாழ்ந்த தாத்தா கர்ம வீரர் காமராஜர் நம்முடைய அயோத்தியாச பண்டிதரும் வெட்டமலை சீனிவாசனாரும் ஜீவானந்தமும் சிங்கார வேலரும் பேசிய மைக் இந்த மைக்கு தான் வெள்ளைக்காரனுக்கு எதிராக பாபு சிதம்பரனார் பேசிய மைக் இதே மைக் தான் அந்த மைக்கு அவருடைய வடிவை வந்த பிள்ளைகள் கையில் கிடைத்திருக்கிறது இதுவரைக்கும் கருணாநிதி பொய்யை கேட்ட மைக்கு ஸ்டாலினுடைய முட்டாள்தரமான பேச்சுகளை கேட்ட உதயநிதி ஸ்டாலின் உடல்களை கேட்ட மைக்கு மோடியினுடைய பொய்களை கேட்ட மைக்கு முதல் முறையாக உண்மையை கேட்கிறது சென்ற உண்மையை கேட்கிறது நாட்டிலே பத்தாண்டு கால மோடியின் ஆட்சி ஐந்தாண்டு கால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மாறி மாறி ஓட்டு போட்டோம் நம்ம ஊர்ல சொல்லுவாங்க பேய்க்கு பயந்து பிசாசுக்கு வாங்கப்பட்டேன் பிசாசு வந்து கிடைக்குது அப்புறம் பிசாசுக்கு பயந்து பேய்க்கு வாய்ப்பு வாங்கப்பட்டது நம்ம தாத்தாவுக்கு பயந்து ஆத்தா ஆத்தாவுக்கு பயந்து தாத்தா கருணாநிதிக்கு பயந்து ஜெயலலிதா ஜெயலலிதாவுக்கு பயந்து கருணாநிதி போட்டோம் மோடிக்கு பயந்து மன்மோகன் சிங் மன்மோகன் சிங் பயந்து மோடி இப்பொழுது எடப்பாடிக்கு பயந்து ஸ்டாலின் ஸ்டாலினுக்கு பயந்து எடப்பாடி மாறி மாறி காட்சிகள் மாறி இருக்கிறது ஆட்சிகள் மாறி இருக்கிறது ஆனால் நாம் அப்படி இருக்கிறோம் பல பழப்பா இருக்கிற ஒரே ஒரு குடும்பம் அது கோபாலபுரம் குடும்பம் மட்டும்தான் வேற யாரும் கிடையாது அதே சாயன்குடி அதே ராமநாதபுரம் அதே முதுகுளத்தூர் அதே மக்கள் அதே வழி அதே வேதனை தமிழ்நாட்டில் இருந்து அதிகமாக வெளிநாட்டிலே வேலை செய்கிற இளைஞர்கள் இருக்கிற மாவட்டம் இந்த ராமநாதபுரம் மாவட்டம் வெளிநாட்டுல போய் வேலை செய்ய செஞ்ச இளைஞர்களுக்கு இந்த சொந்த நாட்டுல வேலை செய்ய தெரியாதா தெரியும் ஏ வேலை இல்ல ஆனால் நாங்க ஆட்சிக்கு வந்தால் ஒரு ஆண்டுக்கு பத்து லட்சம் பேருக்கு வேலை கொடுப்போம் என்று மோடி சொன்னாரு அவர் சொன்னதும் போய் இந்த பக்கம் ஐயா ஸ்டாலின் நான் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு லட்சம் இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பேன் சொன்னாரு அது சொன்னதும் போய் ஊர் ஊருக்கு ஒரு செங்கல் தூக்கி காட்டுறது ஊரு ஊருக்கு இது என்னன்னு தெரியுதா

இது அந்த செங்கல் கிடையாது இது ராமநாதபுரத்தில் திமுகவுக்கு சமாதி கட்ட போற செங்கல் இந்த செங்கல் எங்களுடைய வேட்பாளர் சந்திரபிரா அவர்கள் ராமநாதபுரம் மட்டுமல்ல தமிழ்நாடு முதலமைச்சர் திமுகவுக்கு சமாதி கட்டுகிறோமோ அன்றைக்கு தான் தமிழருக்கு வெளியூர் சமாதினா திமுக கட்சியை தமிழ்நாட்டில் இருந்து காணாமல் ஆக்கி கட்டுகிற சமாதி

சமாதி எங்களுடைய பாட்ட மருதுவாண்டிக்கு இல்லாத சமாதி சமாதி காலாடி இல்லாத சமாதி அழகமத்துக்கு இல்லாத சமாதி எதுக்கு கருணாநிதிக்கு கருணாநிதி நான் வெள்ளக்காரன் தெரியாம எவ்வளவு பேரு இளைஞர்கள் கூடி நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன் திமுக உள்ள சாயல் குடியில் மானம் உள்ளவன் ரோசம் உள்ளவன் எவனால் இமுக்கால மாணவர்கள் சம்பளம் இருக்க மாட்டான் அப்படி இருந்தாம் அப்படி இருந்தாம்னா கரவேட்டி கட்டிய திமுக எவனாவது மாணவர் இருந்தால் நம்ம கேட்கிற கேள்வி பல் சொல்லுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெள்ளைக்காரனை எதிர்த்து மதுரையில போராட்டம் நடத்தியதற்காக முத்ராணிய தேவர் கைது செய்யப்படுறாரு ஒன்பது வருஷம் ஜெயிலு எதை எதிர்த்து வெள்ளக்காரனை எதிர்த்து முத்ராணிய தேவர் ஒன்பது வருஷம் ஜெயிலு அதே வெள்ளக்காரனை எதிர்த்து பேசியதற்காக காமராஜர் ஏழு வருஷம் ஜெயிலு அதே வெள்ளக்காரன் என்று பேசியதற்காக இன்னும் வாழும் நல்ல வாழும் காமராஜர் ஐயா நல்ல கல்வி ஏழு வருஷம் ஜெயிலு நம்மளுடைய ஜீவானந்தம் ஜெயில இருந்திருக்காரு நம்மளுடைய மாப்போசி ஜெயில இருந்திருக்காரு நான் கேட்கிற பாபு சிதம்பரனார் ஆறு வருஷம் ஜெயிலு அதே வயசு தான் காமராஜர் மரியாதைக்குரிய முத்துராமலிங்க தேவர் நல்ல திமுக எவனா பதில் சொல்லு என்ன தெரியுமா பண்ணிட்டு இருந்தார் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருந்தார் நான் சொல்லிடுவேன் ரொம்ப அசிங்கமா போயிடும் நான் சொல்லிடுவேன் ரொம்ப அசிங்கமா போயிடும் வான்கோழி அப்படின்னு சொல்லி கேவலமான இரவு நேர கதைகளை எழுதி கொண்டிருந்தவர் தான் கருணாநிதி அந்த கருணாநிதிக்கு கொடி பிடிக்கிற நீயே வெக்கப்படாத போது நாங்க ஏண்டா வெக்கப்படணும் எதற்கு திமுக இருக்கிற எதற்கு திமுக இருக்கிற பொய் சொல்லி பேசி பேசி தமிழ் வளர்த்தோம் தமிழ் வளர்த்தோம் வாழ்வது நாமாக இருந்தாலும் வீழ்வது தமிழாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருந்தாலும்

கடலுக்கு விட அது நேரடிகள் பயணம் செய்யலாம் படுத்து உறங்கலாம் அப்படியே கடலுக்குள்ள உருட்டி விட்டு வாடிடுவேன் பேசுறது பேசும்போது நல்ல நயம்பட பேசுறது தமிழ் மொழி இனம் தமிழ் பேசுறது முறுக்கேறி பேசுறது இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமும் எல்லோரும் மாறுங்க நாட்டினரே சென் தமிழுக்கு தீங்கு விளைந்து விட்டால் இந்த தேகம் இருந்த ஒரு லாபம் உண்டோ விந்தை தமிழ் மொழி எங்கள் மொழி அது வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம் இந்திக்கு சலுகை தந்திடுவார் அந்த ஈனுரை காரி உமிழ்ந்திடுவோம் என்று பாரிதாசனுடைய பாட்டின் மூலமாக வளர்ந்த திமுக இந்தி எதிர்ப்பு வளர்ந்த திமுக பேசி வளர்ந்த திமுக ஆட்சி செய்கிறது தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் வாழ்கிற சாயல் குடியில் ஒரு இடத்துல கூட தமிழ் பேரில் எல்லித்துக்கு எம்ஏ பெயிண்ட் பாபா மகராஜா மெடிக்கல் என்னடா என்னடா

ஸ்டாலின் இருந்த இடத்துல இடம்பாடி இருந்த இடத்துல எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் இருந்திருந்தா இந்த நிலை வருமா தமிழுக்கு தமிழ்நாட்டின் கதை தெருவில் தமிழ் இல்ல அப்புறம் எப்படி தமிழ வாயில் இருக்கும் எப்படி இருக்கும் பேசுற தமிழ் ஆனால் என்ன பேரம்பிள்ள பேர்த்துக்கு சன் பிக்சர்ஸ் கிளவுட் நைன் மூவிஸ் ரெட் மூவிஸ் அஞ்சு பிக்சர்ஸ் சன் பிக்சர்ஸ் சன் டிவி அதெல்லாம் என்னது தூய தமிழ் பேரா அது என்ன கிளவுட் நைன் அது என்ன ரெட் ஜியாண்டு

பாதி பங்குக்கு ஓபிஎஸ் போயிட்டாரு குச்சியும் குச்சியும் இல்ல முடிஞ்சு இவர்கள் புறக்கணிக்கணும் புறக்கணிக்கணும் தேர்தல் இருந்து தேர்தல் அரசியல் இருந்தே அப்புறப்படுத்த வேண்டிய சக்திகள் இந்த கேடு கட்ட கேவலப்பட்ட சக்திகள் மீண்டும் மீண்டும் திமுக கூட்டணி ஏற்கனவே நவாஸ் ஓட்டு போட்டீங்க நவாஸ் ஓட்டு போட்டு பாராளுமன்றத்துல போய் எதற்கு பேசினாரு என்ஐஏக்கு எதிராக பேசினாரா சிஐஏ என்பிஆர் என்ஆர்சி எதிராக பேசினாரா இல்லை கச்சத்தீவு மீட்புக்காக பேசினாரா இல்லை ஏழு தமிழர் விடுதலைக்காக பேசினாரா இல்லை எங்களுடைய சிறைக்குள்ள இருக்கக்கூடிய இஸ்லாமிய விடுதலைக்காக வாழ நவாஸ் கனி பேசினாரா என்றால் இல்லை தமிழ்நாட்டிலேயே சிறைக்குள்ளே வாடிக்கொண்டிருக்கிற இஸ்லாமிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று பேசுகிற ஒரே ஒரு கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மீண்டும் கண்ணை மூடி ஓட்ட போடுது என்னதான் சீமான் தம்பிகள் நல்லா தான் பேசுறாங்க மானங்கட்ட கேள்விகள் கேட்கிறாங்க இந்த பாதாள சாக்கடல ரெண்டு ரெண்டு கரண்டி கோதி திமுக வேட்பாளர் வந்து கொடுங்க இந்த பாதாள சாக்கடல ஓட்டு போட்டா ஓட்டே தான் போடுவான் எங்க திருடனுக்கும் திராவிடனுக்கும் என்ன வித்தியாசம் திருடனுக்கும் திராவிடனுக்கும் நான் ஜெயில இருக்கும் போது என் கூட லலிதா சூழல ஒருத்தன் ஆட்டைய போட்டான் ஜெயில முருகன் அவன் பேரு நீராய் முருகன் இது வேற முருகன் லலிதா சூழலி முருகன் அந்த முருகன் கிட்ட கேட்டேன் என்ன எப்படி லலிதா சூழல ஓட்டைய போட்டீங்க அப்படின்னு எப்படி ஆட்டைய போட்டீங்கன்னு அதுக்கப்புறம் இரவு ரெண்டு மணி போலீஸ்காரங்க நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க போலீஸ்காரங்க இரவு நேரத்தை பாவம் தூங்கிட்டுதான் இருப்பாங்க அப்போ என்ன பண்ணிருக்கா ஈர சாக்க வச்சு அந்த லலிதாந்துழி சுகத்துல ஈர சாக்க வச்சு குடிச்சிருக்கான் சட்டம் கேட்கல ஓட்டையை போட்டுட்டு ஆட்டையை போட்டான் அப்போ ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டா திருடனேன் ஓட்டை வாங்கி ஆட்டையை போட்டா அவன் திராவிட அவ்வளவுதான் வித்தியாசம் திராவிடனுக்கும் திருடனுக்குமான தான் அவன் ஓட்டையை போட்டு ஆட்டையை போடுகிறான் இவன் ஓட்டை வாங்கி ஆட்டையை போடுகிறான் சென்னை பெருவெள்ளம் எல்லாரும் பார்த்திருப்பீங்க சென்னைக்கு வந்த வெள்ளம் ராமநாதபுரத்துக்கு வந்தால் ராமநாதபுரம் மூழ்கி போயிடும் வராதுன்னு ஆச்சரியப்படுங்க வரும் வரும் எனக்கு அடிப்படை மழைநீர் வடிகால் வாய்க்கால்கள் இல்ல கழிவு நீர் மேலாண்மை இல்ல பாருங்க சாக்கடை எப்படி ஓடிட்டு இருக்கு நம்ம போறோம் மு க ஸ்டாலின் மகம் வந்து விழ இல்ல கனிமொழி மகம் வந்து விழ போறாரா யாரும் நடப்பு நம்ம தான் நம்ம ஆத்தா பண்ணு நம்ம அண்ணன் தம்பி தான் விழ பத்தி எந்த கவலையும் அவனுக்கு இல்ல அப்போ கழிவறை இல்லை இப்போ சாயல்குடி பேருந்து நிலையம் இந்த பேருந்து நிலையத்துக்குள்ள கழிவறை இருக்கு யாராவது ஒருத்தர் உள்ள போயிட்டு உயிரோட வெளியே வர முடியுமா இதே இந்த தொகுதியில பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்ற நவாஸ் கனியோ சட்டமன்றத்துக்கு வெற்றி பெற்றவர்களோ இந்த சாயல் கொடி பேருந்து கனி வரைக்கும் உயிரோட உள்ள போயிட்டு வெளியே வந்தா நான் திமுக வந்து சேர்றேன் சொல்லுங்க வருது அவ்வளவு கேவலமா இருக்கு கேவலம் அடிப்படை கட்டமைப்பை கூட செஞ்சு தராத இவர்களை நாம் இந்த தேர்தல் அரசியல் தூக்கி எரிய வேண்டும் பொய் வாய திறந்தாலே பொய்யும் நான் ஆட்சிக்கு வந்தா தேர்தல் அறிக்கை விட்டுருக்காங்க திமுக தேர்தல் அறிக்கை கேஸ் விலைய ஐநூறு ரூபாய் குறைச்சிருவாராம் ஆகத்த வகையில நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தலில் வெற்றி பெற்றப்படா தன் தலைவர் மக நான் கலைஞர் மக நான் சொல்றதா செய்வ செய்வதா சொல்லுவேன் சீடி சிக்கிற சத்தப்பா ஏற்ற எழுதி நக்கப்பா ஆக நான் வாய் பிடித்ததோ வாங்காய் பிடித்ததோ பேச மாட்டேன் நான் உண்மையா பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு நான் பெட்ரோல் விலையா எழுபத்தஞ்சு ரூபாயாகவோ டீசல் விலையா அறுபத்தஞ்சு ரூபாய் குறைப்பேன் நீ என்ன பிரதமர நீ என்ன பிரதமர ஏற்கனவே மூன்று ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்து ஒண்ணும் செய்ய முடியல ஒருத்தனால கூரை ஏறி கோபுரம் முடிக்க முடியலையா ஒருத்தன் மான ஏறி வைகுண்டம் போறான் பெட்ரோல் டீசல் விலையை நீங்கள் எப்படி குறைக்க முடியும் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் என்ன சொன்னாங்க கேஸ் மானியத்தை சொன்னாங்க பெட்ரோல் டீசல் விலையை அஞ்சு ரூபாய் குறைப்பாங்க இப்போ முப்பது ரூபாய் சொல்றாங்க அஞ்சு ரூபாயே குறைக்கல கேஸ் மானியம் நூறு ரூபாய் குறைப்பு அதையும் குறைக்கல டோல்கேட் இல்லாத தமிழ்நாடு உருவாக்கிடுவாங்களா இவங்க இப்ப உங்க ஆட்சி அப்ப நடத்திட்டு நீங்க ஒண்ணு ஏதோ சாரி நேற்று அமெரிக்கால படிச்சு இன்னைக்கு காலையில தான் வந்து தமிழ்நாட்டில் இறங்கி நேற்று தான் வந்து அப்படியே அரசியலுக்கு வந்த மாதிரி எழுபது வருஷமா இவங்க ஆட்சிதான் மாறி மாறி இவங்க தான் ஓட்டு போட்டுக்கோ டோல்கேட்ல ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு முறை கப்பம் கட்டுறோம் வெள்ளக்காரன் காலத்துல சுங்க வரி வரி இருந்தது வெள்ளக்காரன் இப்போ வந்து ஐம்பது கிலோமீட்டருக்கு சுங்க சாவடி வச்சு கட்டுறோம் சாவடிக்கிறான் சுங்க சாவடிக்கிற பேர்ல இவங்களை ஆட்சியில இருந்துட்டு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் இவங்களுக்கு ஓட்டு போடணுமா ஓட்டு போட்டு ஜெயிச்சா செய்வாங்களா ஏன் வந்த போது செய்யல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல நம்முடைய கச்சத்தீவை தூக்கி கொடுக்கலாம் கச்சத்தீவு யாருடைய சொத்து அது சேதுபதியுடைய சொந்த சொத்து சேதுபதி மன்னனுடைய சொத்து அந்த சொத்தை எடுத்து இலங்கை கொடுக்கிறான் கொடுக்கும் போது வேடிக்கை பார்த்த கருணாநிதி எழுபத்தி ஏழு தேர்தல் அறிக்கையில் கச்சத்தீவை மீட்க பாடுபடுவோம்

ஒன்பது தேர்தல் அறிக்க கட்சத்தீவு மீட்க பாடுபடுவோம் இரண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் அறிக்க கட்சத்தீவு மிக்க பாடுபடுவோம் இரண்டாயிரத்தி பதினாலு பதினாலு நாடாளுமன்ற தேர்தல் கட்சத்தீவு மிக்க பாடுபடுவோம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் தேர்தல் அறிக்க

பாடுபடுகிறோம் பாடுபட்டு கொண்டே இருக்கிறோம் பாடுபட்டாலும் படுவோம் முப்பது வருஷமா எப்பா ஒரு வருஷம் ஏமாறலாம் ரெண்டு வருஷம் ஏமாறலாம் அஞ்சு வருஷம் ஏமாறலாம் ஏமாடி ஏமாறுவீன் உங்களை மாறி இடிச்சவா மக்கள் உலகத்திலே கிடையாது எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாங்க தமிழிங்க எவ்வளவு அடி வழிபாடு அடிக்கும் அடிக்கும்போது ஒருத்தன் சொன்னா எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா அவன் ரொம்ப நல்லவன்டான்னு சொல்லிட்டாங்கிற மாதிரி தமிழ எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாங்க அப்படின்னு அடிக்கிறான் அவனும் அடிக்கிறான் கச்சத்தீவை வச்சு அடிக்கிறான் மீனவன தினம் தினம் மீனவனுடைய வலைய பிடிச்சு அறுத்துட்டு போறான் மீனவனை அப்பனுக்கு முன்னாடி மகன் அடிக்கிறான் மகனுக்கு முன்னாடி அப்பன் அடிக்கிறான் அதை பத்தி நம்மளுக்கு கவலை கிடையாது நமக்கு ராமநாதபுரத்துல காதர் பாசா முத்துராமலிங்கம் பாத்துக்குவாரு அண்ணா சண்ணாச்சு பாத்துக்குவாரு நமக்கு வந்து நவாஸ் கனி அண்ணாச்சி பார்த்துக்குவாரு ஓபிஎஸ் பார்த்துக்குவாரு இபிஎஸ் பார்த்துக்குவாரு ஸ்டாலின் பாசுக்குவாரு கே கே எஸ் தங்கம் தென்னரசு பார்த்துக்குவாரு அங்கிட்டு பெரிய கருப்பம் ராஜ ராஜகருப்பம் எல்லாம் ஆளாளுக்கு ஆளாளுக்கு அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள் நாம் வளர்ந்திருக்கிறோமா பெரிய கருப்பன் வளர்ந்திருக்கிறார் ராஜ கண்ணப்பன் வளர்ந்திருக்கிறார் அங்கே

என்ன பண்ணுவான் ஏப்பா இந்த ரெண்டாயிரம் ரூபாயாவது அவன் கொடுக்கறான் எதுவும் செய்ய மாட்டான்னு தெரியும் அவன் கலவாணி பையனு தெரியும் அவன் திருட்டு பையனு தெரியும் அவன் முள்ள மாறி பையனு தெரியும் அவன் ஆத்து மல்ல அள்ளி வைக்கிறான் கனிமவளத்தை அடிக்கிறான் எல்லாம் தெரியும் பா அவன் தர்றது இந்த ரெண்டாயிரம் தான் பா அதையும் கெடுத்து விட்டு போயிடா ஜாமி அப்படிங்கிறாங்க அவனால அந்த ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிக்கோங்க தயவு செய்து ரெண்டாயிரம்ல மூவாயிரம் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க அதிமுக பணம் கொடுக்குதா வாங்கிக்கோ ஓபிஎஸ் கொடுக்காரா வாங்கிக்க திமுக கொடுக்க தான் வாங்கிக்க பிஜேபி கொடுத்தா வாங்கி அவன் கொடுத்து பழக்கம்ல அவனுக்கு வாங்கி தான் பழக்கம் திருட்டு போய இதெல்லாம் தந்தாக வாங்கிக்க வாங்கிக்கிட்டு நேராக போங்க மூணு சாமியா அஞ்சு சாமியா கருப்பு சாமியா சுடலமாடனா இசக்கி அம்மனா மாரியம்மனா பேச்சி அம்மனா அல்லாவா இயேசுவா குட தெய்வம் எதுன்னு போங்க இல்லை கீழக்கரை பெரிய பள்ளிவாசல் இருக்குது இல்லை நம்ம இப்போ இந்த பள்ளிவாசலில் போய் கூட இல்லை நம்மளுடைய எம் இஷ்ட தெய்வம் எதுவோ போயிட்டு ஒரு ஐ ரெண்டாயிரம் ரூபாயில ஒரு இருபது ரூபாய் எடுங்க இருபது ரூபாய்க்கு உண்டு எப்பா நான் வாங்கிட்டேன் பிள்ளை மேல சத்தியம் பண்ணிட்டேன் பால் மேல சத்தியம் பண்ணிட்டேன் அவன் எனக்கு ஓட்டு போட்டியானு சொல்லியிருக்கான் என்ன பண்றதுன்னு தெரியல இந்த இருபது ரூபாயை உன் முண்டியில போடுறேன் என் பாவத்தை புறம் தீத்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அமுக்கு மைக்கில் அமுக்குங்க அதுக்கப்புறம் மத்தத நாங்க பாத்துக்கிறோம் அவன்கிட்ட பணம் வாங்கிட்டு ஏமாத்துறதுல ஏமாத்தே கிடையாது ஏன்னா அவன் கொள்ளக்கார பையன் எங்க நல்லவனை தாங்க ஏமாத்த கூடாது எங்க ஊரை சொல்லுவாங்க ஐயோ அவளா அவளுக்கு பாவம் பார்த்தா ஆறு மாசம் பாவம் அப்படியே பத்துக்க முடியும் பச்சை மரமே பத்திக்க முடியும் ஐயோனு சொன்னா ஆறு மாசம் பாவம் பார்த்துக்கமா அப்படிப்பட்ட பாவம் பிடிச்சவைப்பாங்க அதனால நல்லவங்கள பாவம் பார்த்தா தப்பு நல்லவங்கள ஏமாத்துறாதான் தப்பு கெட்டவனே அயோக்கிய பயலை திருட்டு பயலை கனிம வெளத்தை கொள்ளையடிக்கிறவன குடும்ப ஆட்சி நடத்துறவன மக்கள் ஓட்டை பறித்து கொண்டு மக்களை ஏமாத்துகிறான் திமுக காரண ஏமாத்துனா தப்பே இல்லை திமுக கார்டன் வட்டி வாங்கினா கூட கடனாங்க வட்டி கட்ட தேவையில்லை அவனை ஏமாத்த தப்பு இல்லைங்கிற அவன் ஊர் அடிச்சு உடையில போட்டு வச்சுக்க அவன் மனத்தை நம்ம திருப்பி கொடுக்கணுமா அதனால ஓட்டுக்கு பணம் வாங்கினாலும் கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டு அப்படியே தூக்கி போட்டுட்டு ஓட்ட போடுங்க இல்ல நாங்க பரம்பரை திமுக நாங்க தாத்தா காலத்து திமுக நாங்க கருணாநிதி காலத்துல இருந்து திமுக இருக்கோம் என்னதான் இருந்தாலும் சீமான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சந்திரபிரபா ஜெயபா நல்ல வேட்பாளர் தான் அங்க பாராளுமன்றத்துக்கு போனா நிச்சயமாக மோடியவே பாடியா மாத்துவாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது அவங்க பேசுற பேச்சிலே தெரியுது இது வரைக்கும் போன பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செஞ்சிருப்பாங்க சந்திரபிரபா ஜெயல்பால் பாராளுமன்றத்துக்கு போனா மோடியே வெளிநடப்பு செய்வார் என்பது எங்களுக்கு தெரிகிறது ஆங்கிலத்திலும் புலமை பெற்றவர் ஒருவேளை ஒருவேளை ராமநாதபுரத்தினுடைய எம்பியாக சந்திரபிரபா ஜெயபால் வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு போகிற பொழுது பாராளுமன்றத்தில் அவர் கேட்கிற கேள்வியில் மோடிக்கு மான அடைப்பு வந்து படுத்தாலும் அதை மருத்துவம் பண்ண திறமையும் எங்களுடைய வேட்பாளர் இருக்கிறது அவர் உயிரையும் காப்பாற்றுவாங்க இவங்க கேட்கிற கேள்வியில திமுக உடைய ஆட்களோ அதிமுக ஆட்களோ யாருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த மருத்துவம் பார்க்கக்கூடிய ஆற்றலும் இருக்கிறது அதெல்லாம் சரிதான்பா ஆனாலும் நான் திமுக தான் போடுவேன் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க வாக்குச்சாவடிக்கு போங்க திமுக திமுக போடுங்க பிரச்சனை இல்ல அதுக்கு முன்னாடி எங்களுடைய மைக்கு சின்ன ஒர்க் ஆகலன்னு சொல்றாங்க அது ஒர்க் பண்றாரு பாக்குறதுக்காக ஒரே ஒரு அமுக்கு மைக்கில் அமுக்குங்க

ஒரு புரட்சிக்கு தமிழ்நாடு தயாராகி கொண்டிருக்கிறது என்பதற்கான எடுத்துக்காட்டு தான் இந்த சாயல்குடி கூட்டம் மக்களே ஒரு மணிக்கு மாலை வேலையில் ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்தை கேட்க ஒரு கட்சியின் தலைவருடைய கூட்டத்தை கேட்க காசு கொடுக்காமல் இப்படிப்பட்ட கூட்டத்தை கூட்ட முடியும் என்றால் அது நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் முடியும் யாருக்கு சவால் விடுறேன் நீ பரம்பர திமுக பரம்பரை அதிமுக கோடி கோடியா கொட்டி வச்சிருக்கிற பெரிய பெரிய வா எங்க கூட நேரடியா கூட்டத்தை காட்டு இத்தனை அக்காமார்கள் இத்தனை தங்கச்சி மார்கள் அம்மா யாருக்கும் கொடுக்கல கோழி பிரியாணி கொடுக்கல ஒத்த விளம்பரம் செய்யல சீமான் பேசுகிறார் என்பதற்காக கூடிய கூட்டம் இந்த கூட்டம் தனியார் பேருந்து ஓட்டுநடைய ஆதரவு சின்ன மைக்கு

விடியல் அழித அது உதயசூரியன் மலரவில்லை என்ற செய்தி வர வேண்டும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் இதுவரைக்கும் நம் முன்னோர்கள் தாங்கிய இந்த மைக் சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும் இந்த மைக் நல்ல வலிமைக்கு நேர்மைக்கு நல்ல தலைமைக்கு உங்கள் வாக்களை செலுத்துங்கள் இந்த நாடாளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் வருங்கால பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா சந்திரபிரபா ஜெயபால் அவர்களுக்கு மைக் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாமே தமிழர்